இல்ல இல்ல, அப்படி செய்யலாது.
ஒரு ஹாஸ்பிட்டல்
நான் சொன்னேன், இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கதைக்க வேணாம் சொன்னேன். இதெல்லாம் 10-15 வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கே வெக்கம்.
எல்லாம் தெரியும் உனக்கு. இங்கிலீஷ் உனக்கு நீ எங்கடா எங்களை கதைக்க
அவருக்கு என்ன மர்மம்? எனக்கு மரியாதை திருப்பி கதைக்கலாம்னு இல்ல. ஆனா நான் படிச்சவன். நான் கை நாட்டு இல்ல.
நான் என்ன கால் நாட்டா?
நீ கால் நாட்டா போட்டு.
இந்த தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை. அதுல இங்க இருக்க டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம்.
நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்றதால எங்களை யாரும் கூடாம கேட்டாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போறேன்.
எம்பி மேர் கொஞ்சம் சத்தத்தை குறையுங்கோ. ஏன்னா எங்களால நீங்க வந்து நீங்கள்
அதாவது ஏதோ வெளியிலே இருந்து பார்க்கின்ற போது அரச நிர்வாகம் அனைத்துமே ஏதோ பிழையாக செயற்படுகின்றது போன்றும் கருத்துருவாக்கம் செய்ய முடியாது. இதே நேரத்திலே தெளிவாக நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் மக்களுக்கு 100% சென்றடைய வேண்டும். அதிலே எந்த விதமான நெகிழ்ச்சி போக்கும் காட்ட முடியாது. ஆனால் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு சரியான நிர்வாக பொறிமுறை ரீதியான
கௌரவ தவிசாளர் என்னென்றால் சுற்றறிக்கையில எந்த விதமான ஐயா ஒரு நிமிஷம்
அவரை கதைக்க விடுங்கோ, அதுக்கு பிறகு நீங்கள் கதைங்க
சொல்லிட்டாரு. சரிதானே?
அவர் சொல்லிட்டாரு ஐயா. அது நீங்க ஏன் கேட்கணும்னா கதைங்க.
ஐயா அவர் வந்து கதையை மாத்தி டைவர்ட் பண்றாரு.
இல்ல
ஒரு மாவட்ட குழு கூட்டம்
சொல்றேன் சபையில அதை சொல்ல
நான் ஒரு சுற்றறிக்கை சம்பந்தமாக
ஏனென்றால் சுற்றறிக்கையிலே பிரச்சனை காணப்பட்டால் நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த அளவு அரசாங்க உத்தியோகத்தர்களும் கணக்காய்வின் முன்னும் ஊழல்வாதிகளாகவும் காட்டப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதே நேரத்தில் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களிலே எந்த மாற்றத்தையும் அரசாங்க உத்தியோகத்தர்கள்
தான் போகுது.
அதுக்கான வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க
அந்த நேரத்தில் நாங்களாம் அரசியல்வாதியா இருப்போம். அப்ப நாங்க பார்த்துக் கொள்றோம். மயக்கம் தயக்கம் இருக்கும் உங்களுக்கு.
சார் அந்த சர்க்குலர் சம்பந்தம் சொல்லல சார். சார் அந்த சர்க்குலர் சம்பந்தம் சொல்லல சார். இதுல இருந்த ஒரு விஷயத்தால அவங்க ஜிஎஸ் ஆக்கல எனக்கு சைன்டாங்க. அப்போ அதால தான் நான் காலையில் போய் எங்களுக்கு என்ன சார் ஜிஎஸ் ஆக்கள்கிட்ட சிக்னேச்சர் எடுக்காட்டி நாங்கள் அடுத்த வேலை செய்ய இயலாது. அதால் அப்படி அதுக்கு மேலே போகிறதாக இருந்தால் நாங்கள் அந்த எங்களுக்கு தரப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு குழு அமைச்சு தான் சார் செய்யணும். அதால் இன்றைக்கு விடிய காலமே அவங்கள 3 பேரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாம் கதைச்சதுக்கு பிறகுதான் இந்த 422 நான் எடுத்தேன் நான் சார்.
இந்த சர்க்குலர்ல நீங்க திருப்பி காசு கொடுக்கணும் டிஎஸ் ஆக்களுக்கு சொல்லி அப்ப என்ன கொடுக்குற காசையும் குழப்புற விதமாக சட்ட வல்லுநர் இருக்கிறோம்.
அந்த
தில்லு முள்ளால தான் டிஎஸ் ஆக்கள் பயந்து போய் நிக்கிறான்.
ஐயா
இதுல எந்த பெயர் மூடல் இல்ல. அவைகளுக்கு கொழும்புல சொகுசா இருக்கலாம், வேட்டியை கட்டிக்கொண்டு. இங்க வந்து வேட்டியை கட்டுற கொழும்புல கோட்டோட இருக்கலாம்.
என்னண்டா அந்த சுற்று நிர்வாகத்துல பிழை இருக்கு, பிரச்சனை இருக்குண்டா.
இப்படியான
கேட்டிருக்கலாம் தானே எழுத்து மூலம் இந்த சுற்று
இல்ல நேற்று அப்ப நேற்று துவங்கினதால்
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே?
பிரச்சனை இல்லை.
சரி,
பிரச்சனை இல்லை தானே. இந்த சர்க்குலர் மூலமாக எந்த விதத்திலையும் இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகளை பாதிப்படைய விடுறது இல்லை. அதுக்கு நாங்க இருக்கிறோம். அதாவது நாங்க இருக்கிறோம். ஜனாதிபதி தெளிவா சொல்லி இருக்கிறாரு. எந்த விதமான சிக்கலும் இல்ல. பல தடவை, அதாவது இந்த டித்வா புயல் ஏற்பட்டதன் பிறகு பல தடவைகள் இந்த சுற்றறிக்கைகள் மாற்றி அமைக்கப்பட்டது. கொஞ்சம் இருங்கள் தம்பி.
இல்லை, டிசிசி சேர்மன் மாறும் இதில் தலையிட்டிருப்பினம் தானே இந்த புயலுக்கு பிறகு. இப்போ நாங்கள் அதை தவிர்த்து தனியாக உத்தியோகத்தர்களாம் புல விட்டுட்டோம் சர்க்குலர் பார்க்கலன்னு சொல்லாமல் தற்செயலா இதுல இனி நாங்கள் இந்த விவாதத்துக்கு உட்படுத்தாமல்
இல்ல
கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க. முதலாவது நீங்க இந்த குட்டி நாயன் மாதிரி குலைச்சு கொண்டு வரக்கூடாது. பொறுமை கொஞ்சம், நான் கேட்கிறேன் கொஞ்சம் பொறுமை கதைக்க விடுங்க.
கைதட்டுற இடம் இல்ல.
பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்து குட்டி நாய் பெரிய நாய்
என்னண்டா
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து, உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து
நாங்கள் இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தால்
பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கணும்.
உனக்கு இருந்தா போய்
தாராளமா MBBS எழுதியிருக்கு. இல்ல இல்ல, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி இல்ல இல்ல, ஓலைகளோட நாங்க கை நாட்டுகளோட நாங்க இங்க கதைக்கல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கல.
சரி
இல்ல, அது சரி சரி பார்த்தோம்.
நாங்களே நேரம் பொறுமையா தான் இருக்கிறோம். இவ்வளவு நேரம் பொறுமையா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கும். சும்மா
கௌரவ அமைச்சர்
இல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குட்டி நாயன்னு சொன்னது அவமானம். சரிதானே? அப்படின்னா
கொழும்புல கோட் போடுறதுக்கும் வேட்டி கட்டுறதுக்கும் இங்க தேவை இல்லையே.
அப்படி சொல்லி
நீங்களே சொன்னது.
அதுக்கு என்ன தேவை இருக்கு? நீங்க கதைக்க வேண்டிய விஷயம் இங்க கதைங்களேன். டிசிஜி சேர்மன்னா சேர்மன் மாதிரி
சும்மா குணராம போன் எடுத்து நேராக எங்கோ
கௌரவ அமைச்சர் அவர்களே,
முதலிலும் வேற யாரோட வச்சுக்கொள்ளும். இங்க என்னடா தலைவர் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. தலைமையிலும் அப்படி, இந்த தமிழரசு கட்சியின் தலைமையிலும் அப்படி, கை நாட்டு கேசுகள் இதுவும் அப்படி, அதே இந்த பிரதேச உறுப்பினர்களும் அப்படி.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
சுதந்திரம் எங்களுக்கு. நாங்கள் இங்க பார்லிமெண்ட் எடுத்து கொடுக்கல.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
எப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான இல்ல இல்ல, இந்த மாதிரியான என்ன கவலை இல்ல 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 அமைச்சர் இல்ல இல்ல, நாங்க மரியாதை இல்லாம கதைக்கிறோம். நீங்க. அமைச்சர் இல்ல, இந்த கண்ட கை நாட்டுகள் எல்லாம்
அமைதியா இருந்து சரியா? இருங்க இருங்க.
போடா நாயே மடியாண்டு எனக்கு அது பெரிய வேலை என்ன திருப்பி கேட்கறதுக்கு. நான் சொன்னேன் இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கதைக்க வேணாம்னு சொன்னேன் நான். இதெல்லாம் 10-15 வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கே வெக்கம். யாருக்கு சொன்னது?
இல்ல இல்ல, எப்பவுமே குழப்புறது, சகலத்தையும் குழப்புறது ஒன்றுமே தெரியும். இந்த பிரசன்டேஷன் எப்படி செய்யணும் எடுத்து சொல்லுங்க பாப்போம். அதுல என்ன இருக்கு வாசி
அவருக்கு என்ன மர்மம் சொல்றாங்க?
எல்லாம் தெரியும் உனக்கு. இங்கிலீஷ் உனக்கு நீ வேலை எங்கடால எங்களை கதைக்க
அவருக்கு என்ன மர்மம்?
எனக்கு நிறைய திருப்பி கதைக்கலாம் இல்ல. ஆனா நான் படிச்சவன், நான் கை நாட்டு இல்ல.
நான் என்ன கால் நாட்டா போறேன்?
நீ கால் நாட்டா போட இல்ல இல்ல, நாங்கள் ஐயா கௌரவ அமைச்சர்
கால் நாட்டா
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஒண்ணு தலைவர் சபை நடத்தணும். இல்லைன்னா சபையில
இல்ல அந்த பார் பர்மிட்டே கொடுத்தவன் எல்லாம் இங்க வந்து போற வாதியார் பார்த்து நிற்கலாது. கள்ள முழு கள்ளர்கள் இவங்கெல்லாம் 15 வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லாட்டி நான் எங்க மாதிரியான வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். நாங்க வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். உங்களுக்கு தேவையே இல்லை. கல்ல பார் பர்மிட் எடுத்து கொடுக்கறது, இடியமின் ஜமீன் இப்படிப்பட்ட காவலி எல்லாரும் எங்க சமூகம் அழிஞ்சு போகுது. இந்த வரைக்கும் இதுல இருக்க எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பார் பர்மிட் எடுத்து
சரி சரி சரி
அப்படின்னா அமைச்சர் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க.
ஐயா வணக்கம். ஐயா கொஞ்சம் எங்க மக்கள் நீங்கள் உங்களோட சண்டை அங்களை வச்சுக் கொள்ளுங்க.
உறுதிப்படுத்துங்க.
நாங்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள். எங்களுக்கு எவ்வளவு தேவையோட வந்திருக்கிறோம். ஐயா எம்பி மேர் கொஞ்சம் சத்தத்தை குறையுங்கோ. ஏன்னா எங்களால நீங்க வந்து நீங்க சண்டை பிடிக்க நாங்க கடத்தொழிலாளர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐயா
வீடியோ
சம்மேளனம் எங்களுக்கு வந்தாளிகளின் படகுகளும் மற்றது உபகரணங்களும் மற்றது எமது வளங்களும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை காலம் எங்களுக்கு எந்த ஒரு அதாவது தீர்வும் இல்லாமல் நிற்கிறோம். நாங்கள் இதுவரைக்கும் முன்னுக்கு போராட்டம் ஒன்று நடத்தினாங்க, அதுக்கு மகேரவர்கள் கொடுத்திருக்கிறோம்.
மைக்க வாங்க, நீங்க எது போகல முதல்ல.
ஐயா நீங்க சண்டை பிடிக்காமல் விஷயங்களை கதைச்சு போங்க. ஆளு ஆளை சண்டை பிடிக்காங்க. இல்லாட்டி எங்களை கதைச்சு எங்கள்ட்ட பிரச்சனையை கேட்டுட்டு நீங்க சண்டை பிடிங்க.
நிகழ்ச்சி பிறகு நீங்க பேசுவோம்.
சரிதானே? அது சரி, நீங்க அடிபட வரீங்களா?
வந்தபடியால மயக்க நிலைமை என்று சொல்ற நிலைமையில பிரதேச வரும் யாருக்கும் இருக்கா? டிஎஸ் யாராவது 15 டிஎஸ் சொல்லுங்க. யாருக்காவது சுற்றறிக்கையில தெளிவு இல்லாம இருக்கா சொல்லுங்க.
ஏண்டா அது பெரிய பிரச்சனை.
நீங்க மறுபடியும்
பதில் சொல்லணும்.
மாகாண சபையை கொடுத்திருக்கோம்.
இல்ல
இல்ல
இல்ல, டிசிசி மீட்டிங்ல அப்படி ஒரு அப்ரூவல் கொடுக்க வேண்டாம். கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்க
மத்திய பள்ளிக்கூடத்தை மாகாணத்திற்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறோம் நாங்கள். அப்ப நாங்கள் என்ன பார்க்கிறோம், பிரியோசனத்தை தான் பார்க்கிறோம்.
டாக்டர் பாலாந்திரா சார் என்னண்டா மத்திய
நீங்க
மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே,
கொஞ்சம் மத்திய கொடுக்கறதால என்ன டெவலப்மெண்ட் வந்துருமா சொல்லுங்க.
மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே,
வைத்தியசாலை நோயாளிகளுக்குரிய
இல்ல இல்ல
மாகாண சபைக்கு ஒரு சிறப்பு மருத்துவமனையை உடனடியாக ஏற்படுத்த முடியும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
இல்ல, இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம்.
சாகர சனத்துக்கு மத்திய மாகாண தெரியாது, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கடமை.
கொண்டு போறது
ஆகவே ஸ்பெஷல் ஒரு ஹாஸ்பிட்டல் புலம்பெயர் தமிழர்கள் நாங்கள் உதவி செய்வோம். எல்லாம் செய்து ஒரு விசேட கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று வடக்கில் நிறுவுங்கோ, உடனடியாக நிறுவுங்கோ.
முழங்காவில் பாடசாலை, தேசிய பாடசாலை ஒன்றும் நடக்குது. அப்படியே அந்த கோரிக்கையை விடுங்க. அது மாகாணத்துக்கு
நாங்கள் உத்தரவு அதை விட்டு போட்டு மாகாணத்தில்
இல்லை, நான் இதுல
இல்ல சரி, இல்ல ஒரு விஷயம் இருக்குது.
இதுல தலைவர் தலைவர்
சரி, இப்ப இங்கே அனுமதி இல்லைன்னு சொன்னா ரைட், ஓகே, வேண்டாம், சரியா?
தலைவர் தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
கொஞ்சம் அனுமதி கொஞ்சம்
தலைவர் இப்ப நான் கேட்க விரும்புறேன், நீங்கள் பேஸ் ஹாஸ்பிட்டலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போறதை நான் நினைக்கிறேன் இவரும் வந்து அனுமதிக்கிறார். ஆனால் கேன்சர் யூனிட் வந்து உண்மையிலே மத்திய அரசுக்கு கீழே தான் இயங்குது, சரிதானே? அதில் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஏனைய ஃபெசிலிட்டிஸை வந்து கேன்சர் யூனிட் வந்து பாவிக்கிறதால தான் அதுக்குரிய தேவைப்படுகின்ற அந்த நிதியும் வந்து மாகாண சபையூடாக வந்து போகுது. அப்போ அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு அது ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ, இல்லை கொஞ்சம் இருங்க, நான் கதைக்கிறேன்.
இல்ல இல்ல அப்படி செய்யல. அது அண்ணன் என்னண்டா விளங்கப்படுத்துறவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல
இவரோட தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை, இல்லைங்க, ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை. அதுல இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம் விளங்க. இப்ப நான் கேட்கிறேன் தலைவர் தலைவர் கேளுங்க, தலைவர் தலைவர்
அப்படி இல்ல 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 அப்படி அனுமதி கொடுக்கலாம். ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு யூனிட்டா அப்படி மாத்தி கொடுக்கல.
தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே வந்து கேன்சர் யூனிட் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருக்கு, விளங்க சொல்றேன்.
சரி இருக்கு. ஓகே.
இங்க நடக்கிற பிரச்சனை என்றால் வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய வசதிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கிறதால மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டியிருக்கு.
ம்
அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது.
ம்
விளங்க சொல்றேன். அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை, அந்த கேன்சர்
கொஞ்சம் இருங்களா அர்ஜுனா.
என்னடா அது ஏற்கனவே
யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கீழே தான் வருது.
நோ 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 அது என்னடா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்கல் போடப்பட்டு வழக்கல் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுல இருக்கக்கூடிய அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மதுவேன வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வச்சிருக்கீங்க, இங்க
நோ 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 இந்த கத்திர விளையாட்டுல உங்கண்ட காவாலியரோட கொண்டே நோ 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 இந்த கத்திர விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்கண்ட காவாலியரோட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
மடையனை வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல கொண்டு போங்களேன் குரங்கு. எங்களை வந்து கதைக்க விடுறோம், பேசாமல் இருக்கிற வந்து இவன்.
கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்களேன் கொஞ்சம்.
இல்ல இல்ல
கஜேந்திரன் நீ காரியம். சரி, கொஞ்சம்
சத்தியமூர்த்தி மைய டாக்டர் சத்தியமூர்த்தி,
இல்ல இல்ல அமைச்சர் அப்படியான ஒரு முடிவை நீங்க எடுக்கல.
டாக்டர் சத்தியமூர்த்தியிட கொடுங்க.
ஒரு வைத்தியசாலைக்குள்ள என்ன ரெண்டு யூனிட்
நான் இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை பற்றி கதைக்க முதல் கடுமையாக கோவப்பட்டால் ஒரு 100 நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கும்
சொல்லுங்க, இங்க ஆக்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லு. மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லு.
இல்ல இல்ல, பிரிச்சு விடுறதுல பிரச்சனை இல்லை. என்னடா நாங்கள் பிரிச்சு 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 தான் இப்படி காட்டி கொடுத்து நாங்கள் வெள்ளை கொடியால வந்தாங்களே, சரிதானே? ஆக எங்களுக்கு அந்த பிரிக்கிற வேலை தேவையில்லை.
நான் தயவு செய்து
காட்டி கொடுத்தா காட்டி கொடுத்தா உலகத்துக்கே தெரியும்.
அட்வைஸை கொடுங்கப்பா, எங்களோட ஆயுள் குறையுது.
தயவு செய்து இது உண்மையான விடயம். ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமா நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர்.
உங்களை சொல்லல, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்குல ஸ்ட்ரோக் வரும். அது ஜோசிக்க நார்மலா ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா,
களவெடுக்கிறார்கள் பிடிபற்ற
நாங்கள்
கொஞ்சம் இருங்களே உறுப்பினர் அவர்களே,
கதைக்கிற கேளுங்க டாக்டர் அர்ஜுனா,
அதே MBBS தான் படிக்கிறேன், கொஞ்சம் மூடுங்க நீங்க.
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ஜுனா. ஏன்னா இது உண்மை.
நீங்க என் பேரை பாதிக்க தேவையில்லை, எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்குதானே.
ஓ
ஆகவே நீங்க என் பேரை பாய்ச்சா நான் அதுக்குரிய பதில சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, அவமதிப்பதற்கு வரக்கூடாது, சரிதானே?
ரைட் ரைட், இருங்க இருங்க.
இது அரச நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள்.
சரி
இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற அர்ஜுனா
உங்கண்ட ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு வந்துருக்கேன், கேட்கலையா நீங்கள்? உங்கண்ட ஆக்கள் கதைச்ச குடியாரட்ட ரெக்கார்டிங் போட்டுருக்கேன், கேட்கலையா நீங்கள்?
நீங்கள் இங்கே அவமதிப்பதற்கு வரக்கூடாது. ஓ, போருங்கள் தாராளமாக. எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
ரைட், நான் சொல்ல வாரேன்.
சரி டாக்டர்,
நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
நான் ஒன்னும் குடியாரம் இல்லை உங்களை மாதிரி குடிச்சு போட்டு போன் பண்ணி கதைக்கிறதுக்கு.
டாக்டர் நீங்க கதைங்க டாக்டர்.
இல்லை.
டாக்டர் சத்தியமூர்த்தி.
திரும்பவும் நான் என்கிட்ட முக்கியமான தகவலை சொல்றேன். தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. என்ன இன்றைய டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் ஆயுள குறைஞ்சு கொள்ளாதீங்க.
அது உங்களுக்கு சிவம் டாக்டர் அங்க இருந்து கொண்டு சொல்றது.
நான் முந்தி கோவப்படுறேன்.
கல்லறி பக்கத்துல இருக்கிறதுக்கு அவமானம் தானே.
இப்போ நான் இதை முதலே ஆயத்தத்தோடு வந்தால நான் இன்று முழுவதும் சிரித்த வண்ணமே இருக்கின்றேன்.
கோவப்படுத்தி உள்ளுக்கு போட்டு வேண்டிய ஆக்களை வந்து வெளியில விட்டா அப்படிதான்.
நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
அதான் அது 2009ஆம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம்.
மருந்து கொடுக்கிற நேரத்திலே வந்து உள்ளுக்கு போட்டிருக்கோம்.
2009ஆம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கணும். என்ன அப்ப பிடிக்காம விட்டாங்க அந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல அப்படியே விட்டாங்க.
என்னுடைய நாங்கள் என்ன சொல்லுங்க, நான் இங்கே கதைக்கிறவர்களும்
அதான் பிரச்சனை.
சரி டாக்டர்,
பதிலே சொல்ல வேண்டியிருக்கு. நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்ணுறதால எங்களை யாரும் கூடாமல் கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறேன். அடுத்தது ஃபேக்டரி வாரன். தெல்லிப்பளை வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு
தெல்லிப்பழை
இல்ல, சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறேன்.
தெரியும்.
அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சில மனநோயாளிகளை கன நேரம் கதைக்க விட வேண்டாம். நேர விடயத்தை மட்டும் கதைக்க விடுங்க அமைச்சர். என்னண்டா சில மனநோயாளிகளுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்று விளங்குறதே இல்லை.
தெல்லிப்பளை தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டல்
இல்ல இல்ல, நாங்கள் விஷயத்தை மட்டும் கதைக்கலாம் தானே.
இல்ல அவர் கதைக்கிறார் விடுங்களேன் கொஞ்சம் பேர் கேட்டா ப்ளீஸ்.
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும், ரயில் என்ற ஒரு நிதி இது வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்காக தான் அந்த நிதியை சேகரித்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு இடம் இல்லாதால தெல்லிப்பளையில் கட்டினது. ஆனால் இட்ட வரைக்கும் தெல்லிப்பளையில் இருக்கிறது வந்து மத்திய சுகாதார அமைச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கும் தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் நாங்கள் அது செய்கிறோம். அப்போ எங்களுக்கு கன்சல்டன்ட், அங்கே வேலை செய்கிற ரேடியோகிராஃபர்ஸ், ஃபிசிஸ்டுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். அது தவிர அங்கே இருக்கிற மருந்துகளையும் நாங்கள்லாம் நேரடியாக வழங்குகிறோம். அங்கே இருக்கின்ற தாதிய உத்தியோகத்தர்களும் சிற்றூழியர்களும் வந்து மாகாண சபைகளை இயங்குது. இலங்கையில் இருக்கிற எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டலும் நேரடியாக மத்திய அமைச்சுக்களை தான் இருக்கின்றது. இப்போ மத்திய அமைச்சுக்களை இப்போவும் எங்கள்கிட்ட நாங்களும் சேர்ந்து தான் செய்கிறோம். ஆனால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று தனியாக இயங்க வேண்டும். அது மத்திய அமைச்சுக்களை இருக்கலாம் அல்லது மாகாண அமைச்சுக்களை பொருத்தமாக இருந்தால் இருக்கலாம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து இயங்குறது மிகவும் சுமையாக இருக்கும் மாகாண அமைச்சுக்கு. ஆகவே அது ஒரு ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது மாதிரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீபவானந்த ராஜா சொன்ன மாதிரி அதை ஒரு தனியான ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக இயக்க வேணும். அதுக்காக தயவு செய்து யாரும் இதுக்காக சண்டை பிடிக்காங்க. நாங்கள் வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் எக்ஸ்பர்ட். நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி எக்ஸ்பர்ட். நாங்கள் சொல்றத கேட்டு நீங்கள் போலீஸ் வயசை நீங்கள்லாம் இந்த முடிவெடுக்கணும். நாங்கள் மிக தயவு கூர்ந்து அது ஒரு தனியான வைத்தியசாலையாக இயக்கும்படி கௌரவமான இந்த சபையை கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி டாக்டர், நன்றி.
தேடி போடுவேன், அவசரப்படாது. சரிதானே? இல்ல அமைச்சர் என்னண்டா தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. அப்படி ஒரு யூனிட்டை குடுக்குறே முட்டாள்தனமான தீர்மானங்களை நாலேஜ் இல்லாத சொல்றதால கெடுக்கலாது. அப்படி ஒரு அனுமதி கொடுக்கறதே இல்லை. முட்டாள்கள் கலைக்கிறாங்க அனுமதி கொடுத்து கொண்டு
சரி
அந்த முடிவை எடுப்போம்.
லூசா
அந்த முடிவை எடுப்போம்.
அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். முதல்ல எங்க எந்த ஹாஸ்பிடல் கொடுத்துருங்க? போய் கவுன்சிலர் பார், அன்புரை பார்.
அந்த முடிவை எடுங்கப்பா.
ஒண்ணும் தெரிய சும்மா சீனியா களை எடுக்கிறது, அதை களை எடுக்கிறது, தமிழில பண்ணோட ரோட்டு வழியே தெரிகிறது, அது பிறகு
முடிவை எடுத்து போட்டு அடுத்த
கொஞ்சம் இதான் சரியா?
பிரதேச சபையில இருந்து ரோட்ல இருந்து களை எடுக்கிறது.
அதாவது
ஒரு ஒழுங்கான சொல்லுங்க.
கேன்சர் யூனிட்டை ஸ்பெஷல் யூனிட்டாக மட்டுப்படுத்த
தலைமையில் நீங்களும் அப்படி
இன்னும் கொஞ்சங்களே, அதாவது இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற பிரச்சனைக்கு ஏற்ப இதை வந்து
கண்டா கல்லர் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருந்த பிரதேச தவிசாளர்கள் இப்படிதான். அப்படி அனுமதி கொடுக்கல ஐயா.
இதுலையா?
கேன்சர்
இதுக்கு முழுக்க குடிய
சரியா?
கேட்டுக்கொண்டுதான்.
அடுத்தது
வைத்தியசாலைக்கு வர முடியும். எல்லாரும் வெளிநாட்டுல வைத்தியம் செய்கிற ஆட்களுக்கு இங்கே இல்லை.
அடுத்தபடியாக டாக்டர் பாபா, நீங்க அந்த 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 ப்ரொபோசல் கொடுங்க, சரியா?
நோயாளி கஷ்டம் தெரியும்.
தனியான யூனிட்டா மாத்து.
இந்திரா காந்தி Memorial hospital.
ரைட்.
என்ன வார்த்தை?
இல்ல இல்ல, ஒரு ஒண்ணு இருக்கு.
கேன்சர் யூனிட்
அப்படி அனுமதி கொடுக்கலாம், நான் பார்லிமெண்ட் பார்த்துக்கொள்றேன்.
ஓகே.
இல்ல, அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு இருக்குது சரியா?
அவ்வளவுதான் அறிவு. அறிவு கொழும்பு பேஸ் ஹாஸ்பிட்டல் டச் பண்ணாம அது போடல, அது கசட் பண்ணப்படும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை. உங்களோட அறிவு அவ்வளவுதான். உங்களோட அறிவு அவ்வளவு. ஐயா, அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு யூனிட்டை
ஜனாதிபதி பாப்.
அடுத்தது
சரி ஐயா, நீங்க அடுத்தது போங்களே.
நோ நீங்க உங்களுக்கு விஷயம் விளங்காம ஏமாண்ட போடுறீங்க, அதான் பிரச்சனை.
அடுத்தது அனுமதி அளிக்கப்பட்டது.
அடுத்தபடியாக வட்டுக்கோட்டை வலய கல்வி அலுவலகத்தினை புதிதாக உருவாக்குதல்.
அது அப்படியே பேஸ் ஹாஸ்பிட்டல் தெல்லிப்பழ பிகம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட்டோனமி.